14ல இருந்து நம்மளுக்கு நம்ம 2011ல இருந்து நீங்க 2021 திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. கடைசி 4.5 ஆண்டு காலம் மட்டும், 4 ஆண்டுகள் மட்டும் சொல்றேன். 2016ல பாத்தீங்கன்னா 1603 கொலைகள் மட்டும். இதுல வந்து மற்ற குற்ற சம்பவங்கள்லாம் சேர்க்கல. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு ஆண்டுல நடந்த கொலை, அரசினுடைய புள்ளி விவரத்துல இருக்கக்கூடிய டேட்டா மட்டும் சொல்றேன். 2016ல 1603 கொலைகள், 2017ல 1560 கொலைகள், 2018ல 1569 கொலைகள், 2019ல 1745 கொலைகள், 2020ல 1661 கொலைகள் ஒரு ஆண்டுக்கு நடந்திருக்கிற கொலைகள். அப்ப இது இல்லாம மற்ற பிரச்சனைகள், பெட்ரோல் வெடிகுண்டு அதிமுக ஆட்சி காலத்துல தான் அதிகமான பெட்ரோல் வெடிகுண்டு வீச்சு இருந்துச்சு, அதிகமான மற்ற மற்ற குற்ற சம்பவங்கள்லாம் இருந்தது. அரசினுடைய உதவியோட கண்டுக்காம நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுகள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெயலலிதாவினுடைய கேம்ப் ஆபீஸ் கொடநாடு, அங்க கொலை நடந்துச்சுல்ல, அங்க குற்ற சம்பவம் நடந்துச்சுல்ல. சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குது?